நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குட் பேட் அக்லி படக்குழுவினருக்கு வந்து மீண்டும் மீண்டும் அதிர்ச்சி சம்பவத்தை கொடுக்குற மாதிரிப்பட்ட இதை வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வந்து திரையரங்கு முழுவதும் வெளியாயிருந்துங்க வேர்ல்டு வைடில் வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் அடித்ததன் மூலம் வந்து இந்த படத்தில் வர பாட்டுக்கு எல்லாத்தையுமே வந்து காப்பிரைட்ஸ் வந்து இருக்கா, அதாவது காப்பிரைட்ஸ் வந்து கிளைம் பண்ணி இளையராஜா அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அதாவது ஒத்த ரூபாயும் தார அந்த பாட்டுக்கு வந்து என்னுடைய பாடலை வந்து நீங்கள் போட்டனால தான் அந்த பாட்டுக்கு வந்து திரையரங்கில் வந்து கைத்தட்டல் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு. அதனால் வந்து அந்த பாட்டுக்காக வந்து அஞ்சு கோடி ரூபாய் வந்து நஷ்டம் எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கு போட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய கங்கை அமரன் அவர்களுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்லுமே வந்து அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏழு கோடி ரூபாய் பத்து கோடி ரூபாய் கொடுத்து இசையமைப்பாளருக்கான கைத்தட்டல் வந்து எதுவுமே கிடையாது. அஜித் அந்த படத்தில் என்னதாங்க பண்ணியிருக்காரு, ஒன்றுமே பண்ணாத மாதிரியே அவங்களோட இது இருக்குங்க. அதாவது அஜித் அதில் ஒன்றுமே இல்லை, அவங்களோட மியூசிக் நம்ம பழைய மியூசிக் போட்டு தாங்க கை தட்டுறாங்க, வேறு எதுக்கு கை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த போட்டதுக்காக நாங்கள் அமௌண்ட்டு தான் கேட்குறோம். எங்கள்கிட்ட ஒரு பர்மிஷன் நீங்கள் வந்து ஒரு வாக்குமூலம் கேட்டுட்டு நீங்கள் அந்த படத்தில் போட்டிருக்கீங்கன்னா நாங்கள் எங்கள் அண்ணா வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து அவர் கங்கை அமரன் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கீங்களோ எப்படி கொடுக்கீங்களோ அது முக்கியம் இல்லைங்க. அந்த படத்தோட ஃபுல் ஃபுல் அண்ட் உரிமை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படக்குழு வந்து காப்பி உரிமை, அதாவது இந்த படத்தை வந்து இந்த பாட்டு வந்து இந்த படத்தில் போடலாம் அப்படி சொல்கிற உரிமையை வந்து பெற்றுக்கொண்டு தான் அந்த படத்தில் வந்து போட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் வந்து நடந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர், அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டை வந்து யார் வந்து வாங்கியிருக்காங்களோ இல்லை எந்த வந்து மீடியா வந்து இது பண்ணியிருக்காங்களோ அந்த மீடியாவுக்கு மட்டுமே நம்ம பதில் சொன்னால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இசையமைப்பாளர் யாருக்குமே வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதாவது ஏதாவது ஒரு ஆல்ப பாட்டாக வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பதில் சொல்லலாம். இதில் பதில் சொல்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. இந்த பாட்டை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு வந்து தற்போதைக்கு வந்திருக்குங்க. அஜித்குமார், த்ரிஷா கிருஷ்ணன், Arjun Das இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த படத்தோடைய முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ் குமாரோடைய இசையமைப்பு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அவருடைய இசையமைப்புமே வந்து நல்ல ரீதியில் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு படத்தோட பழைய சாங்கள் வந்து எடுத்து போட்டாலுமே வந்து சுல்தானா பாட்டு போட்டாலுமே வந்து அந்த படத்துக்கு வந்து அவருடைய மியூசிக்குமே வந்து நல்ல ரீதியில் இருந்துச்சுனாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பத்தொம்பது நிமிடம் அந்த படத்தோடைய பார்க்குறதுக்கு நம்ம ஃப்ரீஸாக இருந்த மாதிரி தாங்க இருக்குது. அந்த லெவலில் இந்த படம் வந்து கொண்டு போயிருக்காங்க. இருநூறு முதல் இருநூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு இருநூற்றி முப்பது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நெட்டாக வந்து இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரியுறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். அஜித்தோட திரைப்படத்தில் வந்து முன்னதாக விடாமுயற்சி திரைப்படம் வந்து தோல்வி அடைஞ்ச நிலையில் வந்து தற்போதைக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து அவர் கம்பேக் கொடுக்குற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டை வந்து மையமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் அந்த படத்தில் வந்து செதுக்கி இருக்காங்க தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும்.